ஆனா அது எங்களுடைய வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதியை பத்தி பேசவே கூடாது டிஎம் அதனால எல்லாத்திலயும் அரசியல் ரீதியா லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ண கூடாது தமிழ்நாட்டில் சமத்துவத்தை கொண்டாங்க சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும் அதுல இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையா உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமா எடுக்கிறோம் அதனால இதில் உடனே ஒரு குயுக்தி அதை திருப்பிக்கிட்டு நாங்கள் போராடினதுனால தான் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்ல வேணாம் இன்னைக்கும் நான் தெருவில் போகும்போது போர்டு பாக்கிறேங்க ஜாதி பேருடன் பேர் இந்த தமிழ்நாட்டில் இன்னிக்கும் இருக்குது ஜாதி விவகாரத்தில் இன்னைக்கும் கழிவு மனித கழிவை குடிநீர்ல சேர்க்கறது இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமாக நாங்கள் நல்லா முன்னேறிட்டு இருக்கோம் வடக்குல சில ஸ்டேட்ஸ் பாருங்க முன்னேறல அப்படின்னு சொல்றீங்களே அந்த ஸ்டேட்ல கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணியில குடிக்கிற தண்ணியில சேர்க்கல அதனால இந்த விஷயத்துல அரசியல் ரீதியா பார்க்காம இதனால நம்ம அதுல இருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க முடியும்ன்றத பத்தி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம் நாங்க வென்றோம் நீங்க தோத்தோன்ற அந்த பேச்சை கொஞ்சம் விட்டுருந்தோம் மத்திய அரசு

பிரைவேட்டா எனக்கு நன்றி பப்ளிக்கா இது நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரிதான் சிவில் சர்வீஸ் அதாவது கவர்மெண்ட்டுக்கு உதவி கொடுக்கக்கூடிய சட்டங்கள் புரிஞ்சு நம்மளுடைய கான்ஸ்டியூஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சிஸ்டம்ல இந்த நாடு நடந்து வந்துட்டு இருக்கு அதுல இளைய தலைமுறை சேருது இதுக்கு கடுமையான போட்டி இருக்கக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வரக்கூடிய ரேங்க்கை வச்சு அவங்கள எந்த ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்கன்றது நிர்ணயம் ஆகும் அதோடு இல்லாமல் அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்ல இருப்பாங்களா போலீஸ்ல இருப்பாங்களா ரெவென்யூல இருப்பாங்களா ரயில்வே சர்வீஸ் போவாங்களா அப்படின்றது சிவில் அக்கௌண்ட்ஸில் போவாங்களா அப்படின்னு அவங்கள கேட்டகரைஸ் அவங்க ரேங்க் அவங்க பர்ஃபார்மென்ஸை வச்சுட்டு பண்ணக்கூடிய ஒரு பெரிய எக்ஸாமினேஷன் அது உலக அளவில் நம்ம முன்ன சொன்ன மாதிரி கடுமையான போட்டிங்கிறது ஹை குவாலிட்டிக்கு போட்டி இந்த பயிற்சி மூலமாக தான் நடக்குது இந்த எக்ஸாமினேஷன் மூலமாக தேர்ந்தெடுத்து வரக்கூடியவங்க நல்ல குவாலிட்டி நல்ல ஹை லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவங்கன்னு தேர்வு ஆகுது தமிழ்நாட்டில் இந்த சங்கர் அகாடமி மூலமாக பல வருஷங்களாக நிறைய பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இந்த வருஷம் தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களோட நான் வந்து கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு இப்போ திருப்பி டெல்லி போயிடுறேன் இது ஒரு பெரிய வெற்றி அவங்களுக்கு நாட்டுக்கு அதனால தான் இதுக்கு பேர் சிவில் சர்வீஸ் நாட்டுக்கு சிவில் சர்வீஸ் மூலமாக தொண்டு ஆற்றக்கூடிய அந்த வாய்ப்பு அரசு மூலமாக கொடுக்கப்படுகிறது அரசு மூலமாக கொடுக்கப்படுகிறது அதனால இந்த ஒரு எக்ஸாம் ரொம்ப முக்கியம் அதில் பயிற்சி பெற்று தேர்வானவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் திருப்பி சொல்லிக்கிறேன் சங்கர் அகாடமி சங்கர் ஐஏஎஸ் அகாடமி இங்கே நல்ல அந்த கோச்சிங் கொடுக்குறாங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க அவங்களுக்கு அந்த எக்ஸ்போஷர் கொடுக்குறாங்க நல்ல ட்ரைனேஸ் நல்ல டீச்சர்ஸ் முன்னாடி அனுபவம் இருக்கக்கூடிய சிவில் சர்வன்ஸ் அவங்க எல்லாம் வந்து இங்கே அவங்களுக்கு பயிற்சிக்கு உதவுறாங்க அதனால இந்த நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குது இங்கே மாஸ்டர் ஒரு தமிழ்நாட்டில் அது அதில் ஒரு வார்த்தை முன்னாடி அதுக்கு கிளாரிஃபிக்கே நீங்கள் சொல்றது கரெக்ட் நைன்டிஸ்லேருந்து அந்த மண்டல் கமிஷன் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகிறது ஆரம்பித்த பிறகு தான் தமிழ்நாட்லேருந்து இன்னும் சில கேட்டகிரி ஆஃப் பி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அதனால தான் நான் நம்பர் சொன்னேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டிலேருந்து ஐஏஎஸில் மாத்திரம் அறநூறுக்கு மேற்பட்ட நம்பர் இருந்துருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸில் தொள்ளாயிரத்தி பதிமூணு பேரோ ஏதோ நம்பர் தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட நம்பர் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க இருந்து வந்து தமிழ் பேசக்கூடியவங்க தமிழ்நாட்டில் வாழ் வாழறவங்க டோமிஸை அப்படிங்கிற வார்த்தை அதுல தெலுங்கு பேசுறவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கலாம் கன்னடா பேசுறவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கலாம் மலையாளம் பேசுறவங்களும் இருக்கலாம் அவங்க கணக்குன்னு எடுத்தீங்கன்னா தமிழ் தமிழ்நாட்டில் உறைவிடமாக இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் தேர்ந்தெடுக்காங்க அந்த நம்பர் நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கணக்கு எடுத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் ஓ செவன்டீன் அந்த மாதிரி நம்பர் ஓவர் நைன் ஹண்ட்ரட் சூஸ் ஆயிருக்காங்க எனக்கு இந்த நம்பர்ல ஆக்சுவலா எனக்கு பெரிய திருப்தி இல்லை நான் இன்னும் நிறைய பேர் இருப்பாங்கன்ற எதிர்பார்ப்புல தான் இன்னைக்கு டிஓபிடி செக்ரட்டரிட்ட கேட்டு அந்த நம்பர் வாங்கிட்டு வந்தேன் ஆக்சுவலா நாங்கெல்லாம் காலேஜ் டேஸ்ல இருந்த போது உண்மையை சொன்னார்கள் எல்லாரோடும் உட்காந்து டிசிஷன் எடுக்கிறது தான் ஜிஎஸ்டி கவுன்சில் அதனால ஜிஎஸ்டினா ஐயோ மோடி போட்டுட்டார் வரின்னு அந்த லைன் இங்கே எதுக்கோ வந்துட்டே இருக்கு அது தப்பு ஜிஎஸ்டி கவுன்சில் எல்லா மாநிலத்தோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸும் இருக்காங்க இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் ரெண்டாவது பார்த்தீங்களா நீங்க கேட்குற மாதிரி மிடில் கிளாஸ் மேல கூட வரி போட்டாங்க இல்லைங்க ஜிஎஸ்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி கூட வேல்யூ ஆடட் டாக்ஸ் விஏடி அதோடு இல்லாமல் ஸ்டேட்ல எக்ஸசைஸ் ஆக அதை தவிர ஸ்டேட் லெவல்ல இருந்த எத்தனையோ அடிஷனல் டாக்ஸஸ் கிட்டத்தட்ட பதினேழு வரிகளும் எட்டு ஒம்பது செஸ்ஸும் கலந்து தான் இன்னைக்கு ஜிஎஸ்டி ஆயிருக்கு அது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்த வரிகள் எல்லாம் சேர்த்து போட்டு தான் கலந்து ஜிஎஸ்டி பண்ணிருக்காங்க அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்ம மிடில் கிளாஸ் மக்களுக்கோ ஏழை மக்களுக்கோ அவங்களுடைய தினசரியில உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் மேல வரி வந்துருச்சு அப்படின்ற அந்த வாதம் தப்பு ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடியில இருந்தே வரி இருந்துச்சு ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு சோ நீங்க வந்த பிறகு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி இருந்த வரி விகிதத்தை விட ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விகிதம் குறைஞ்சிருக்கு அண்ட் இப்போ நடக்கிற முயற்சி அதாவது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மூலமா நடந்துட்டு இருக்கிற முயற்சி இன்னும் அதை குறைக்கிறதுக்கு தான் அதனால் ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்மளுக்கு வரி வந்துருச்சுன்றது தப்பான வாதம் ஏன் அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு ஆனா கடைகள்ல பில்லு கொடுக்கும்போது அதை காட்டியிருக்க மாட்டாங்க இப்ப கடைகள்ல பில்லு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு கிளியரா போட்டு உங்க கையில கொடுக்கறதுனால நம்மளுக்கு இப்போ தோணுது ஓஹோ இப்போ நம்ம கட்டுறோமா ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் வரி கட்டுறோம் போலிருக்கு அப்படின்னு தோணுது தப்பு அது முதலையும் இருந்துச்சு இப்போவும் இருந்துச்சு இப்ப நேர்மையாகவும் வெளிப்படையாவும் அந்த பில்லுல நாங்க போடுறோம் இந்த பாருங்க இது இந்த ஐட்டம்க்கு அஞ்சு பர்சன்ட் வரி அதுல ரெண்டரை மாநிலத்துக்கு போகுது மீதி ரெண்டரை மத்திய அரசுக்கு வருது அதை போட்டு காட்டுறதுனால இப்பதான் வரி வந்துருச்சு நினைக்கிறாங்க இல்ல லாஸ்ட் பாயிண்ட் ஜிஎஸ்டி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா மாநில அமைச்சர்களுடைய ஒப்புதல் சேர்ந்துதான் அவங்களுடைய ஒப்புதலுடன் தான் டிசிஷன் நடக்குதே தவிர நான் ஒத்தி மாத்திரம் எனக்கு வேணும் இந்த வரி கொடுங்கன்னு கேட்க முடியாது அதனால ஜிஎஸ்டியை பற்றி நான் மீடியாவை தயவு பண்ணி கேட்டுக்கிறேன் கொஞ்சம் மக்களிடையே இதை பற்றி உணர் உணர்வு அதாவது இதை சரியான புரிதலை ஏற்படுத்த முயற்சி பண்ண வேண்டுமாங்க of 6% of the budget, yeah. hmm. but then we are not getting that much. But you know ma'am, when you ask this question it is right, it's good for you to ask this question. But education is both the center and state subject. So when I present the budget, it is only the central expenditure which gets captured in it. Every state's expenditure should also be looked at and together is what we should take for assessing ஆனா அது எங்களுடைய வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதியை பத்தி பேசவே கூடாது டிஎம் கே ல எல்லாத்திலையும் அரசியல் ரீதியா லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது தமிழ்நாட்டில் சமத்துவத்தை கொண்டாங்க சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும் இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையாக உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமா எடுக்கிறோம் அதனால இதில் உடனே ஒரு குயுக்தி அதை திருப்பிக்கிட்டு நாங்கள் போராடினதுனால தான் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்ல வேணா இன்னைக்கும் நான் தெருவில் போகும்போது போர்டு பார்க்குறேங்க ஜாதி பெயருடன் பேர் இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கும் இருக்குது ஜாதி விவகாரத்தில் இன்னைக்கும் கழிவு மனித கழிவு குடிநீரில் சேர்க்கறது இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமாக நாங்கள் நல்லா முன்னேறிட்டு இருக்கோம் வடக்கில் சில ஸ்டேட்ஸை பாருங்க முன்னேறல அப்படின்னு சொல்றீங்களே அந்த ஸ்டேட்ல கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணீரை குடிக்கிற தண்ணீரை சேர்க்கல அதனால இந்த விஷயத்துல அரசியல் ரீதியா பார்க்காம இதனால நம்ம இருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க முடியும்ன்றத பத்தி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம் நாங்க வென்றோம் நீங்க தோத்தோன்ற அந்த பேச்சை கொஞ்சம் விட்டுருந்தோம் மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டேங்க இருந்தாலும் தமிழகம் தொடர்ச்சியாக முன்னணியில இருக்கு நான் ஒவ்வொரு முறையும் பேசிட்டு தான் இருக்கேன் எவ்வளவு நம்ம கொடுக்குறோம் எவ்வளவு கொடுக்கல எல்லா ஸ்டேட்டுக்கும் எப்படி கொடுத்துருக்கோம் எனக்கு பிரைவேட்டா சில மெம்பர் கிட்ட அதாவது ஆளுங்கட்சி இங்க இருக்கிற கூடிய ஆளுங்கட்சி கிட்டேந்து மெம்பர் கிட்டேந்து நான் பேர் எடுக்க விடும்பதை அவங்ககிட்ட மெசேஜ் வருது நன்றிங்க வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு பாருங்க கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் மன்றே கா அதுக்கும் பணம் கொடுத்துருக்கோம் ஓ நன்றி அந்த பணம் வந்துருச்சு பிரைவேட்டா எனக்கு நன்றி பப்ளிக்கா இது நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரிதான் முப்பது மார்க்கு கீழே வாங்கினா ஃபெயில் பண்ணுங்க ஆல் பாஸ் சிஸ்டமே வேற அந்த சிபிஎஸ்சி சொல்றாங்க இதுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பு தமிழ்நாட்டில இருந்து இது தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு ஆரம்ப நாட்டு சொல்றாங்க ஆல் பாஸ் சிஸ்டம் வேணாமா இந்த குழந்தைகளுடைய மனநிலையை சிதைக்கும் சின்ன குழந்தை அப்படிங்கிற மாதிரியான இது ஒரு வெரி காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ பாஸ் ஆனாதான் குழந்தைக்கு ஃபியூச்சர் அப்படின்றதுனால எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதில் கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படிச்சாதான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத கூட யோசிக்காம எல்லாரையும் பாஸ் செய்கிறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும்ன்றது இல்லைங்க இத படிப்பின் குவாலிட்டியை பத்தி யோசிக்கணும் அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும் படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி ஆகுது அதுவும் அந்த மனங்களிலையும் யோசிங்க அவங்க குவாலிட்டிக்கு வரும்போது ஏங்க நாங்கள் குவாலிஃபை ஆகுறதில்ல யோசிக்கும் போது அப்போ குவாலிட்டி என்னாச்சு எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக பாஸ் பண்ணிட்டே போறதுனால அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க அந்த விஷயத்தை இன்னும் அந்த நிபுணர்களோட உட்காந்து பேசி முடிவெடுக்கணும் ஐயா நீங்க ஏதோ கேட்டிங்க கேட்டீங்க நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நீங்க கேள்விகள் எப்படி பாத்தீங்களோ அப்படிதான் நானும் பாக்குறேன் எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் இங்க ஒரு

So there have been being, uh, it is this also nobody is criticizing enak criticize they are claiming the victory for themselves adhe in english i'll tell you opposition is not there for having brought census head count into the uh, i mean caste census uh, jati census into the caste, uh, into the survey

கூட்டணிக்கு வந்துச்சா இல்ல வேற யாருக்கா வந்துச்சா ஊழல் காரணமாக கோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் ஊழல் இன்னொரு அமைச்சர் இன்னொரு விஷயம் இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க அப்பேற்பட்ட கூட்டணியை நடத்துற மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு கொஞ்சம் என்ன புரியலங்க இது யாரு யார பத்தி பேசுறது இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல ஹூஸ் கோட்டிங் த பைபிள் வாங்க நான் அந்த வார்த்தையை உபயோகிக்கல எஸ் ஆரம்பிக்கும் இல்லீங்களா நம்ம எல்லாருக்கும் புரியும் அந்த மாதிரி இருக்குது வேற விவகாரம் உங்க கூட்டணியில ஆஃப் பண்ண வேண்டாம்ப்பா நான் டிஎம்கே பத்தி சொல்றேன் வச்சுக்காங்க உங்களுக்கு போகணும் சைடி உங்க தலையத்துக்கு போகணும் நீங்க கேமரா ஆஃப் பண்ணிட்டா உங்களுக்கு ஜாக்கிரதை அவர் சொன்னாரு பாருங்க